Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இந்த தினத்திலும் இரண்டு சாமுவேல் புஸ்தகம் முதல் நான்கு அதிகாரங்களை தியானிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. முதலாவது அதிகாரத்திலே தாவீது சவுலின் மரணத்தை பற்றி கேள்விப்படுகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். ஒரு அமலேக்கியன் தாவீதிடம் வந்து தான் சவுலை கொன்று போட்டதாக சொன்ன பொழுது தாவீது கோபமடைந்து அந்த அமலேக்கியனை இனி எவ்விடத்தான் என்று சொல்லி கேள்விப்பட்டு கேட்டு உன் கர்த்தர் அபிஷேகம் பண்ணினதை கொன்று போடும்படி நீ உன் கையை நீட்ட பயப்படாமற் போனதென்ன என்று சொல்லி அந்த அமலேக்கியனை அங்கே கொண்டு போட கொண்டு போடுகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். கர்த்தருடைய அபிஷேகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிற தாவீது. கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து சாவு சம சவுலுக்காக யோனத்தானுக்காக தாவீது புலம்பி அழுகிற காரியத்தை குறித்து பார்க்க. இஸ்ரவேலின் அலங்காரம் உயர்ந்த ஸ்தானங்களில் அதமாயிற்று, பராக்கிரமசாலிகள் விழுந்து போனார்கள். போர்முகத்தில் பராக்கிரமசாலிகள் விழுந்தார்கள். யோனத்தானே உயரமான ஸ்தலங்களிலே வெட்டுண்டு போனாயே என்று சொல்லி புலம்பி அழுகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். ஒருவேளை சவுல் ராஜா தாவீதினுடைய ஆஹ் உயிரை வேட்டையாடும்படி அங்கே தாவீதுக்காக தாவீதை கொல்லும்படி இராணுவத்தோடு சேனையோடு கடந்து சென்ற போதிலும் தாவீது சவுல் ராஜா மிகுந்த ஒரு அபிஷேகத்திற்கு மதிப்பு கொடுத்தார். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. சவுலை ஆண்டவராகிய தேவன் தாவீதின் கையில் ஒப்பு கொடுத்த பொழுதும் அவன் கொல்லவில்லை. கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. இரண்டாவது அதிகாரத்திலே யூதாவின் ராஜாவாக தாவீது அபிஷேகம் பண்ணப்படுகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம்.
கர்த்தருடைய சமூகத்திலே கர்த்தருடைய ஆலோசனை பெற்று நான் யூதாவின் பட்டணத்திலே போய் இருக்கலாமா என்று சொல்லி விசாரிப்பதற்கு கர்த்தர் போய் என்றார். எவ்விடத்திற்கு போகலாம் என்று தாவீது கேட்டதற்கு எப்ரானுக்கு போய் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். கர்த்தரிடத்தில் ஆலோசனை கேட்டு கர்த்தரின் வார்த்தைப்படி செயல்படும் பொழுது அது மகிமையான ஒரு ஆசீர்வாதம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தாவீது அப்படித்தான் இங்கே சொல்லுகிறார். அங்கே யூதாவின் மனுஷர் வந்து தாவீதை யூதா வம்சத்தாருக்கு ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாகும்படி தாவீது அவசரப்படவில்லை. ஒரே ஒரு கோத்திரத்துக்கு மாத்திரம் ஆண்டவருடைய வழிகாட்டுதலின்படி தேவ சித்தத்தின்படி அவன் இந்த ஒரு ஒரு கோத்திரத்துக்கு மாத்திரம் ஏழு ஆண்டுகள் அங்கே ராஜாவா இருந்ததை குறித்து வேதம் தெரிவிக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து தாவீது வீட்டாருக்கும் சவுல் வீட்டாருக்கும் இடையே இருக்க நடைபெறுதான யுத்தத்தை நாம் பார்க்க பார்க்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அங்கே சவுலின் படைத்தலைவனான நேரின் குமாரனாகிய அப்னேரின் குமாரனாகிய அப்னை இஸ்போசேத் அங்கே அழைத்து கொண்டு போய் இஸ்போசேத் ராஜாவாகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். அந்த ராஜாவாகிற போது நாற்பது வயதாக இருந்தான். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அங்கே அப்னேர் சவுலின் குமாரன் இஸ்போசேத்தை சேவரை கூட்டிக் கொண்டு அங்கே மக்னாயீமுக்கு போய் காரியங்களை எல்லாம் செய்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. யோபா அங்கே தாவீதின் படைத்தலைவனாகிய யோவாபுக்கும் அப்னேருக்கும் இடையே இருக்கிற யுத்தங்களை குறித்து நாம் இங்கே பார்க்க முடிகிறது. நடக்கிற காரியங்களை குறித்து நாம் பார்க்க முடிகிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து மூன்றாவது அதிகாரத்திலே தாவீதின் குடும்பத்துக்கும் சவுலின் குடும்பத்துக்கும் ரெண்டு நாள் யுத்தம் நடந்து நடந்து கொண்டிருந்த பொழுது தாவீது வர வர பலத்து கொண்டதையும் சவுலின் குடும்பத்தார் வர வர பலவீனப்பட்டு போனதையும் இங்கே வேதவசனம் தெரிவிக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. சவுல் ஆஹ் அங்க குடும்பத்திலே ஆஹ் படைத்தலைவனாக இருந்த அப்னே அப்னேர் தாவீதிடம் போய் சரணடைகிறது காரியத்தை குறித்து பார்க்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அங்கே அங்கு வந்ததான தாவ அப்னேர் தொடர்ந்து அங்கேயே மோவாபினால் கொலை செய்யப்படுகிற காரியத்தை குறித்தும் பார்க்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து நான்காவது அதிகாரத்திலே இஸ்போசேத் கொலை செய்யப்படுகிற காரியத்தை குறித்து வேதம் தெரிவிக்கிறது. பேரேத்தினாகிய அந்த ரிம்மோனின் குமாரனாகிய ரேகாவும் பானாவும் போய் இஸ்போசேத் மத்தியான வேளையிலே படுத்து படுத்திருக்கையில் படுக்கையில் இருக்கையில் அங்கே வீட்டுக்குள் பிரவேசித்து அவன் பள்ளி அறையிலே படுத்திருக்கும் போது உள்ளே போய் அவர்களை குத்தி கொண்டு தலையை வெட்டி போட்டார்கள். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. அங்கே எப்ரோனில் இருக்கிற தாவீதினிடத்தில் இஸ்போசேத்தின் தலையை கொண்டு வந்து ராஜாவை நோக்கி, இதோ உம்முடைய பிராணனை வாங்கி தேடின சத்ருவா இருக்கிற சவுலின் குமாரனாகிய இஸ்போசேத்தின் தலை இன்றைய தினம் கர்த்தர் ராஜாவாகிய எங்கள் ஆண்டவனுக்காக சவுலின் கையிலும் குடும்பத்தின் கையிலும் பழிவாங்கினார் என்று சொல்லும் பொழுது, தாவீது அந்த தலைவர்களை நோக்கி, அந்த குமார் ரேகாப் பானாவை நோக்கி, என் ஆத்துமாவை எல்லா இக்கட்டுகளும் நீங்களாக்கி கர்த்தருடைய ஜீவனை கொண்டு நான் சொல்கிறேன், இதோ ஒருவன் எனக்கு நற்செய்தி கொண்டு வருகிறேன் சொல்லி சவுல் செத்துப்போனான் என்று அறிவித்த பொழுது அந்த அமலேக்கியன் கொன்று கொல்லப்பட்டான். தன் படுக்கை அறையிலே படுத்துக்கொண்டு நீதிமானை கொலை செய்ய கொலை செய்ய பொல்லாத மனுஷராய் நீங்கள் எவ்வளவு ஆக்கினை ஆக்கினைக்கு செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த இரத்த பலியை உங்கள் கையில வாங்கி உங்களுக்கு உங்களை பூமியில் அழித்து போடாதிருப்பேனோ என்று சொல்லி அங்கே அவர்களை கொலை கொன்று போடுகிற காரியத்தை குறித்தும் பார்க்கிறோம். இந்த வசனங்கள் எல்லாம் தியானிக்கும் போது சர்வ வல்லமுள்ள தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.